அனைவருக்கும் வணக்கம். மூலிகை மகத்துவம் SS நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க இருக்கும் மருத்துவம், இதை செய்தால், இவற்றையெல்லாம் கடைபிடித்தால் நாம் ஆரோக்கியமாக இருக்கலாம். அப்படியானால் எதை கடைபிடிக்க வேண்டும்? எக்ஸ்ட்ரா என்று சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை நம்மை எப்படியெல்லாம் ஆட்டி படைக்கிறது. அதாவது எக்ஸ்ட்ரா என்றால் தமிழில் இன்னும் கொஞ்சம் என்கிற சொல். இன்னும் கொஞ்சம் என்கிற இந்த வார்த்தையினாலே நாம் எப்படி அடிமையாகிறோம், அதற்கு நாம் என்ன பிரயாசப்படுகிறோம் என்பதை பற்றி பார்க்கலாம். அவற்றை நாம் தவிர்த்தால் நலமாய் வாழ்வதற்கு, நல்லா இருப்பதற்கும் நமக்கு உறுதுணையாய் இருக்கும். இந்த வார்த்தைகள் உங்களை தேற்றும் என்று நினைக்கிறேன். எக்ஸ்ட்ரா, அதாவது எக்ஸ்ட்ரா என்றாலே இன்னும் கொஞ்சம். முதலில் தூக்கத்திலிருந்து எடுப்போம். தூங்கும் பொழுது இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கலாம், இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கினால் நன்றாக இருக்கும் என்று நினைக்கக்கூடிய நீங்கள் இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குவதனாலே உங்கள் உடல் சோர்வடைகிறது, உங்கள் உடல் உறுப்புக்கள் சோர்வடைகிறது. அப்போது அந்த தூக்கம் உங்களை சோம்பலாக்குகிறது, உங்கள் வேலைகள் தட்டுப்படுகிறது. இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கலாம் என்பது. இன்னும் கொஞ்சம் பணம் இருந்தால் நன்றாக இருக்கும், பணத்திற்காக ஆசைப்படுவது, பணம் இன்னும் கொஞ்சம் இருந்தால் நன்றாக இருக்கும், செலவுக்கு நன்றாக இருக்கும் என்று நாம் நினைப்பது, அந்த ஆசை நம்மை எப்படி அலைக்கழிக்கிறது என்பதை நாம் தவிர்க்க வேண்டும். இன்னும் கொஞ்சம் பணம் வேண்டும் என்கிற ஆசையிலிருந்து நாம் வெளிவந்தால் சந்தோஷமாக இருக்கலாம். அதே போல் இன்னும் கொஞ்சம் சாப்பிடலாம் என்கிற உணவு வகைகளில் உணவுகளை இன்னும் கொஞ்சம் சாப்பிட வேண்டும் என்கிற நாவின் அடிமைக்கு நாம் ஆட்பட்டு டேஸ்ட்டுக்காக வேண்டி, நம் வயிறு போதும் என்று சொன்னாலும் டேஸ்ட்டுக்காக வேண்டி இன்னும் கொஞ்ச நேரம், இன்னும் கொஞ்சம் சாப்பிடலாம், இதை சாப்பிடலாம், அதை சாப்பிடலாம் என்று அதிகமாக சாப்பிடுவதனால நமக்கு வயிற்று உபாதைகளும் உடல் சோர்வுகளும் உடல் எடை அதிகரிப்பதும் நடைபெறுகிறது. அதே போல் நல்ல விஷயங்களை இன்னும் கொஞ்ச நேரம் விழித்திருக்கலாம், இரவில் இன்னும் கொஞ்ச நேரம் விழித்திருக்கலாம் என்று நேரம் கழித்து தூங்குவதனால ஏற்படுகின்ற பிரச்சனைகள் அதிகம்.
அதே போல் இன்னும் கொஞ்ச நேரம் நடக்கலாம், இன்னும் கொஞ்ச நேரம் ஓடலாம் என்கிற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அளவோடு நாம் செய்யும் பொழுது நம்முடைய உடலுக்கு அது அற்புதத்தை செய்கிறது, நல்லதை செய்கிறது. அதே நேரத்தில் எதுவாக இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் என்று சொல்லும் பொழுது நம்முடைய உடலை கெடுக்கிறது, நம் உடலுக்கு அது ஏற்றது இல்லை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்னும் கொஞ்ச நேரம் நடக்கலாம் அல்லது ஓடலாம் என்று சொல்லும் பொழுது நம்முடைய உடல் தசைகள், நரம்புகள், எலும்புகள் எல்லாமே பலவீனம் அடையும். அதனால் சோர்வுகளும் பல பிரச்சனைகளும் ஏற்படும். ஒரு அளவோடு நடப்பது நல்லது. அளவு கடந்து அதிகமாக நடந்தால் அது சோர்வை உண்டாக்கும். அதே போல தான் சாப்பிடுவதும் உறங்குவதும் விழித்திருப்பதும் மற்றவர்களோடு பேசுவதும் கூட. ஒரு சிலரோடு நாம் பேசி கொண்டிருக்கும்போது நேரம் போவதே தெரியாது. அப்படி பேசும்பொழுது நம்முடைய பேச்சுக்கு மரியாதை இல்லாமல் போய்விடும். அப்படி பேசுவதை கூட நாம் அளவோடு பேசும்பொழுது அது நம்முடைய உடலுக்கும் மனதிற்கும் அருமருந்தாக அமைகிறது. இப்படி சொன்ன விஷயங்களை நீங்கள் வாழ்க்கையில் அளவோடு கடைபிடிக்கும் பொழுது உங்களுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும், நாம் அழகாக இருக்க முடியும், நம்முடைய செயல்பாடுகள் நன்றாக இருக்கும், நாம் எதை நினைத்தாலும் அதில் வெற்றி அடைய முடியும். அளவு கடக்கும் பொழுதுதான் நமக்கு பிரச்சனைகள் உருவாகிறது. அப்படி அந்த அளவுகளை நாம் அளவோடு செயல்பட்டால், அளவு கடந்து செய்ய வேண்டும், அளவு கடந்து ஆசைப்பட வேண்டும் என்கிற அந்த நினைப்பிலிருந்து நாம் வெளிவந்தாலே நம்முடைய உடலும் மனதும் ஆரோக்கியமாக இருக்கும். இது போன்ற நல்ல தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.